ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பரான மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வாங்க, நம்ம வந்து உப்பு போடுறோம். மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே க்ளீன் பண்ணி மேலே வந்து ரெண்டு சைடுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதாவது கட் பண்ணினா கத்தியை வச்சு வரி வரியாக வந்து கிழிச்சு வச்சுருக்குறோம். ஏன் அப்படின்னா அது கூட வந்து அந்த அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா அது கூட வந்து உள்ளே வந்து சேரும். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம வாங்க, நம்ம வந்து மசாலா போட்டு ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வந்து வந்து மசாலா போட்டு வச்சுட்டு இப்போ வந்து அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணோம். இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி போடுறோம். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து மீன் மசாலா. ஸோ அதெல்லாம் வந்து போடணும், சேர்க்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மீன் மசாலா சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து மிளகா பொடி போட்டோம். இப்போ வந்து மீன் பொடி போடுறோம். ஸோ இது போட வந்துட்டு மெயின் வந்துட்டு லெமன் ஜூஸ் போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். அது கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளேவர் வாடை கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னாக்கா. இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் போட்டு கலக்கிட்டு நம்ம வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆயில் வந்து ஃப்ரை பண்ண வந்து சூடு பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரை பண்ண ரெடியாக இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை முன்னாடியே நம்ம ஃப்ரை பண்ண முன்னாடியே நம்ம வச்சுருவோம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்குவோம் வாங்க. ஆனால் வந்து முன்னாடியே இதுக்கு நம்ம வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி புரட்டி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இல்லைனா ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வச்சு கூட வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மசாலா நல்லா பிடிக்கும். மசாலா பிடிக்கிறதுக்கு, மீனோட பிடிக்கிறதுக்கு பெஸ்ட்டு வந்து இன்னொன்று வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா மசாலாவோட நல்லா பிடிச்சிக்கும். ஸோ அப்படி இல்லை முட்டை இல்லை சேர்க்கல அப்படின்னா கூட கொஞ்சோண்டு கடல மாவு கொஞ்சோண்டு ஒரு கை போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது கூட பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிப்பாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஃப்ரை பண்ண வந்து ஃப்ரை பண்ணுறோம். மீனை எடுத்து வச்சு பாருங்கள், இதே மாதிரி தான். இதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம வந்து செம்மையாக சூப்பராக வந்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் வந்து ரசம் நல்லா செம்மையாக சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே போட்டு நம்ம வந்து மீனை ஃப்ரை பண்ணும்போது ஸோ அதோடய ஃப்ளேவர் வந்து கருவேப்பிலை ஃப்ளேவரு கொத்தமல்லி ஃப்ளேவரு பயங்கரமாக நல்லா வாடையாக இருக்கும், செம்மையாக இருக்கும், நல்லா தூக்கி கொடுக்கும், நல்லா வாடை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஏற்கனவே எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப போடுறேன் இந்த மீனை வந்து. இந்த பாருங்கள், இதான் வந்து இந்த மீன் வந்து இப்போ ஃப்ரை ஆச்சு. திருப்பி போட்டு இப்போ அதில் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது மாதிரி வந்து நீங்களும் வந்து கருவேப்பிலை இல்லை கொத்தமல்லி ஏதாவதும் நீங்கள் வந்து ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டும் போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்களும் வந்து போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அப்படின்னா ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த ஃபுட்டு செஞ்சாலும் வந்துட்டு மெயினாக வந்து இஞ்சி பூண்டு நிறையா போட்டு சேர்த்துக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி எந்த ஃபுட் சாப்பிட்டாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நடக்கிறதுக்கு டைம் ஒதுக்கிங்க, நடங்க. அது உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா கொஞ்சம் செரிமானமாகும். அது மெயினாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு பூண்டு, வெள்ளை பூண்டு வந்து நீங்கள் எவ்வளோக்கு சா சேர்த்து சாப்பிட்ற எடுத்துக்கிறீங்களோ உணவில், அது உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே மக்களே, இதுதான். இது மாதிரி வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மீன் ஃப்ரை வந்து ஒரு குயிக்காக மசாலா போட்டு இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம வந்து வீட்டிலே வந்து எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்றத தான் வந்து போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் வந்து அஞ்சு நிமிஷத்தில் மீன் எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்னா, மீன் நம்ம வாங்கிட்டு வரும்போதே க கட் பண்ணி கழுவி இல்லை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வருவோம். இல்லை நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துடணும். இல்லையா ஒரு ஒரு மொதல் நாளே வந்து நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நைட்டு ஃப்ரீ மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா மறுநாள் எடுத்து கூட நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப நேரம் ஆகாது. அதேமாதிரி மீன் க்ளீன் பண்ணும்போதும் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் உப்பு இல்லை மஞ்சத்தூள் கொஞ்சம் லெமன் ஜூஸ் இதெல்லாம் போட்டு புரட்டி கழுவுனிங்கன்னா அந்த ரொம்ப ஸ்மெல்லெல்லாம் போயிடும். கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது மீனாக இருந்தாலும் சரி, சிக்கன் மட்டனாக இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் அது மாதிரி க்ளீன் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ரை பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு லேயர் லேயராக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். மீனை வந்து எடுத்து எடுத்துகிட்டு திரும்ப திரும்ப வந்து பரட்டி போட்டு ஃப்ரை பண்ணுறோம். ஸோ நீங்களும் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும். இது மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுட்டு வேக விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கலர் வந்த பிறகு நம்ம வந்து திரும்ப திரும்ப போட்டு எடுத்துகிட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதான். நம்ம அப்படியே வந்து மீனை வந்து லாஸ்ட்டில் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இது கூட வந்துட்டு நம்ம வந்து அதில் மீன் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு மேலே வந்து வெங்காயம் கட் பண்ணி ஸ்லைஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கருவேப்பிலை இதில் ஃப்ரை பண்ணது, அதுக்கப்புறம் வந்து இப்போ தாங்க ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து லெமன் ஸ்லைஸு. ஸோ இது வெங்காயமாக வந்து சாப்பிட்லாம். லெமன் ஸ்லைஸ் வந்து மேலே புழிஞ்சு விட்டு ஸோ அதுக்கு மேலே வந்து அதோட வந்து நம்ம சாப்பாடோட வந்து சாப்பிட்லாம். ஸோ அதுவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். வாங்க நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து லெமன் ஸ்லைஸு வெங்காய ஸ்லைஸில் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இப்போ நம்ம அதை சேர்த்து அதில் போட்டுட்டு ஸோ இதோட கூட ஃப்ரை பண்ண அந்த கருவேப்பிலலாம் இருக்குது, அதையும் நம்ம சேர்த்து சாப்பாடோட சாப்பிட போகிறோம். ஸோ இவ்வளோ தான் இந்த நம்ம ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, எடுத்துகிட்டு பிளேட்டில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லைஸ் போடுறோம். லெமன் ஸ்லைஸு, வெங்காய ஸ்லைஸு எல்லாம் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட தான் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். கொஞ்சம் அடுத்தடுத்து நானும் வீடியோ வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, மிகப்பெரிய நன்றி. அதேமாதிரி வீடியோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து அடுத்தடுத்து நல்ல நல்ல ஃபுட்டு, நல்ல நல்ல வீடியோ போடுவேன். நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஓகே மக்களே, பாய் எல்லாருக்கும்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். அது போக வந்து சூப்பரான ஒரு மீன், பொரிச்ச மீன், ஃப்ரை மீன், இதையும் வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம் செம்மையாக. ஓகேவா? வாங்க வாங்க சாப்பிடுவோம்.